Welcome to everyone. நான் உங்கள் Venulingam balakrishnan. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமேசான் காடை பற்றி ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான முக்கியமான விஷயங்கள் பார்க்க போகிறோம். அதாவது மனுஷனே விழுங்கக்கூடிய ஒரு மரம் இருக்கா அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாக இருக்குது. அதாவது 30 அடியில் 70 அடி கொண்ட அதாவது டைட்டானோபோவாவோட பெரிய பாம்புகள்லாம் இருக்குது. இதெல்லாம் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டோம், நிஜமாவே இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரங்கிறது புரியும். பார்த்தீங்கன்னா அமேசான் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய காடு. இந்த காடை பார்த்தீங்கன்னா வந்து அது உலகத்திலேயே வந்து இருக்கிறதுல இந்த காற்றுல வந்து 20% வந்து ஆக்சிஜன் கொடுக்க பார்த்தீங்கன்னா இந்த அமேசான் காடு தான். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அமேசான் காட்டில் வந்து நிறைய சீக்ரெட்டுகள் மர்மங்கள் நிறைஞ்சிட்டு இருக்குது. ஆனால் ஆராய்ச்சியாளர்கள் நிறைய பேர் வந்து இது வந்து பெருசாக வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா டைட்டனோபோவா அப்படிங்கிற ஒரு பாம்பு நமக்கு தெரியும். இதான் வந்து உலகத்திலேயே வந்து மிகப்பெரிய அதாவது நீளம் கொண்ட பாம்பு. அதாவது அனகொண்டா வந்து பார்த்தீங்கன்னா வந்து 10 அடி இருக்குன்னா இது பார்த்தீங்கன்னா டைட்டனோபோவா வந்து 30 அடி இருக்குது. ஸோ இதோடைய இனப்பெருக்கத்திலிருந்து வந்தது தான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 70 அடி பாம்பு அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து ஆராய்ச்சியாளர்கள் நிறைய பேர் பார்த்துருக்காங்க. ஆனால் அந்த பார்த்தவங்க எல்லாருமே இப்படிலாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரியே வந்து வாயடிச்சு போயிருக்கிறாங்க. மனுஷனை விழுங்கக்கூடிய மரம் வந்து மனுஷனை விழுங்கக்கூடிய மரம் இருக்கிறா? ஆமாம், உண்மையிலே இருக்குது. பார்த்தீங்கன்னா தாவரங்கள் வந்து எப்படி வந்து தாவரங்களில் வந்து சில வகைகளில் வந்து பூச்சிகளை உண்ணக்கூடிய தாவரங்கள் இருக்குது. அது எப்படின்னா அந்த தாவரத்தோட இலைகள் மேலே வந்து என்னாச்சுன்னா பூச்சிகள் இருக்கும். பூச்சிகள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு தேன் கிண்ண பை மாதிரி வந்து ஒரு சுரப்பி உள்ளே இருக்கும். ஸோ வந்து இந்த பூச்சிகள் வந்து தாவரத்தை திங்கும்போது என்ன ஆகும்னா சிரிப்பாகி உள்ளே விழுந்துரும். உள்ளே விழுந்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னா அதிலே முங்கி செத்து போயிடும். இதுக்கப்புறமேட்டு என்ன ஆகும்னா அந்த இலைகள் மூடப்பட்டு அது அப்படியே வந்து அந்த தாவரங்கள் வந்து பூச்சிகளை வந்து உணவாக வந்து உட்கொள்ளணும். இது வந்து நம்ம வந்து தாவரங்களை படிச்சிருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மனிதர்களையும் விழுங்கக்கூடிய விலங்குகளையும் விழுங்கக்கூடிய பார்த்தீங்கன்னா தாவரங்கள் இருக்குது. அது மரங்கள் இருக்குது. அது வந்து ஆராய்ச்சியாளர்கள் இதை பற்றி நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து வாக்கிங் ட்ரீஸ் இருக்குது. வாக்கிங் மரம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா வந்து அதாவது அதோடைய தண்டுகள் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வந்து அதாவது சூரியனை நோக்கி வந்து நகர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னா இறந்துரும். ஸோ இதனால் வந்து ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்துக்கு எந்த இடத்துல சூரிய வெப்பம் இருக்கோ அதில் வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கிற நிகழ்ச்சி கிடையாது. பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ந்து 2 to 3 மாதம் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அமேசானில் இருந்து அதாவது பாயிலிங் வாட்டர் இருக்குது. பாயிலிங் வாட்டர்னா வந்து இது கொதிக்கக்கூடிய தண்ணி. ஸோ வந்து 70 டிகிரிலேருந்து 100 டிகிரி செல்சியஸ் வரையும் இதோடைய கொதிநிலை இருக்கும். பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து வித்தியாசமாக இருக்கும். ஸோ அந்த அமேசானில் இருக்கக்கூடிய அந்த மரங்கள், செடி கொடி, அப்புறம் விலங்குகள், இது விலங்குகள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா தண்ணியும் கூட வந்து ஈவு இறக்கம் கிடையாது. ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து உள்ளே போய் விழுந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஸோ ஆழம் தெரியாமல் உள்ளே போய் வந்து நம்ம சாகக்கூடிய நிலைமை வரும். ஏன்னா வந்து இது அமேசானுடைய சென்ட்ரல் பிளேஸில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஆண்டு, புல்லட் ஆண்டு. புல்லட் ஆண்டுன்னு தெரியும்னா வந்து நம்மளுக்கு வந்து புல்லட் கலரில் இருக்கும், புல்லட் மாதிரி இருக்கக்கூடிய எறும்புகள். அதோடைய புல்லட் ஆண்டுன்னு சொன்னோன்னா புல்லட் நினச்சிக்கிட்டாங்க. பார்த்தீங்கன்னா வந்து அந்த துப்பாக்கிலேருந்து புறப்படுற தோட்டம் வந்து எப்படி வந்து மனுஷனுடைய உடம்பை கிழிச்சிட்டு போகுமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இதுலேருந்து இது வந்து இந்த வகையான எறும்புகள் வந்து கொட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 2 வாரம் வந்து பெயின் வரும். அப்புறம் வந்து கூட்டமாக இருக்கிற அந்த புல்லட் ஆண்ட்லாம் வந்து நம்மளை தாக்குச்சுன்னா என்ன ஆகும்னா வந்து மனுஷனுடைய உயிர் கூட போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. வந்து அதாவது ஏலியன் இருக்குதா சொல்லப்படுது. ஏலியன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏலியன் இருக்குது. ஏன்னா ஏலியன் இருக்கக்குண்டான ஆதாரங்கள் நிறைய இருக்குது. அதோடைய காலடி சுடுகள் இருக்குது. அதை பார்த்தோம்னா இந்த ஏலியன் வந்து நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா வந்து அது ஏலியன் வந்து நம்ம வந்து பறக்கும் தட்டுகள் மூலமாக தான் ஏலியன் வந்து உலகத்துக்கு வந்து தான் வந்து சொல்லப்படுது. ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஏலியன் வாழ்ந்ததுக்கு உண்டான நிறைய சரித்திர சுடுகள் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது 6 அடி நீளமுள்ள ஸ்பைடர் இருக்குது. ஸ்பைடர் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இந்த ஸ்பைடர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிறிய சிறிய குழந்தைகளை வந்து விழுங்கக்கூடியது. ஏன்னா வந்து 6 அடின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மனுஷனுடைய ஹைட்டு. மனிதன் மற்றும் அது குரங்கையும் வந்து இந்த சாயல் கொண்ட ஒரு பெரிய உருவம். அது வந்து எப்படினாலும் எடுத்துக்கலாம். அதுக்கு பேர் வந்து காக்பிசி அப்படிங்கிறாங்க. அந்த காக்பிசி பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து பெரிய 12 அடி வந்து ஹைட் கொண்டது. அந்த 12 அடி ஹைட்டு கொண்ட அந்த காக்பிசி என்ன ஆகுதுன்னா பார்த்தீங்கன்னா வந்து மனுஷங்களை தாக்கக்கூடியது. அது பார்த்தீங்கன்னா வந்து அது ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துருக்காங்க. பார்த்தனால அவங்களே நிறைய அதிர்ச்சி அடைஞ்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து அதுலேருந்து எப்படியோ அதாவது திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் எஸ்கேப் ஆகி வந்திருக்காங்க. இது வந்து ஒருத்தர் வந்து சொன்னது பேட்டியில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காடு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பிளேஸ் கொண்டது. ஏன்னா இதோடைய பரப்பளவு பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே ஏன்னா இருக்கையிலேயே அதிக பரப்பளவு கொண்ட ஒரு காடுன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து இது உலகத்திலே மிகப்பெரிய காடு. இதோடைய அந்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 6.7 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டருங்கிறாங்க. இது வந்து எடுத்துக்கிட்டோம்னா உலகத்தில் 9வது ஒரு பெரிய கண்ட்ரியாக இதோடைய நிலப்பரப்பு வந்து கருதப்படும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது 9 நாடோடைய வந்து டச் பண்ணி இந்த காடு வந்து பெருசாக இருக்குது. அவ்வளோ இயற்கை வளங்களுக்கு பொருந்தியது. காட்டில் தான் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுகள் வந்து அதாவது பல வகைகள் இருக்குல்ல, அது வந்து இதுலேருந்து வந்து 70% நம்மளுக்கு வரதா சொல்லப்படுது. இதோடைய ஆரிஜின் தான் இப்போ நம்ம வந்து பயிரிட்டு நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த மாதிரியான நிறைய தகவல்கள் வந்து நம்ம வந்து அமேசான் காடை பற்றி இன்னும் வந்து இப்போ இது பண்ணிகிட்டு இருக்கோம். தோண்ட தோண்ட எப்படி வந்து நம்ம தங்கம் வருதோ இல்லாட்டி வந்து புதையல் வருதோ அதே போல் வந்து இந்த அமேசானை பற்றி இன்னும் ஆராய்ச்சியாளர்கள் நிறைய வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏன்னா இது வந்து பிளேஸ் வந்து இன்னும் நம்ம பார்க்கல. ஏன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியா மட்டும் தான் இதோட உள்ளே போக முடியும். ஸோ அது மூலமாக தான் நம்மளுக்கு இவ்வளோ அந்த ரகசியங்கள் தெரியுது. இன்னும் தெரியாத ரகசியங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா இது வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதில் என்ன இருக்கும் ஏது இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா. ஏன்னா வந்து இதில் வந்து விசித்திர மிருகங்கள் இருக்குது, விசித்திர அதாவது வினோத பாம்புகள் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மனித உருவங்களை கொண்ட வந்து உருவங்கள் இருக்குது, ஏலியன்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து இதோடைய மரங்கள் இருக்குது. ஸோ எக்கச்சக்கமாக இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஆராய்ச்சிகள் ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. ஸோ அமேசான் காடுக்கு நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா குறிப்பிட்டு எந்த பிளேஸை போய் பார்க்கணும்னு நினைப்பீங்க? ஸோ அமேசான் காடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆளுங்கிற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு ஒரு வீடியோவும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ மேக்ஸிமம் முடிஞ்ச அளவு வந்து லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை 4 பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ அந்த அமேசான் காடை பற்றி தெரியாதவங்க நம்ம ஊரில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ தான் அவங்க அந்த காட்டை பற்றி தெரிஞ்சுப்பாங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் மற்றொரு வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்காக உங்களை சந்திக்கும் மாதிரி உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் Venulingam balakrishnan. அநேகமாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.